பாட்டு சத்தம் கேட்டதையா, பாட்டு சத்தம் கேட்டதையா, உங்க பாட்டு சத்தம் கேட்டதையா. கூப்பிடுற சத்தம் எல்லாம் குயிலு சத்தம் என்ன இருந்தேன், குயிலு சத்தம் என்ன இருந்தேன்.
காணாங்கத்த மீன் வாங்கி உள்ள மீன் வாங்கி
காணங்கத்த மீன் வாங்கி உள்ள மீன் வாங்கி
காரத்தோட சமைச்சு வச்சே மாமா சமைச்சு வச்சு
சமைச்சு வச்சேன். கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்.
முப்பத்தி முக்கோடி தேவர்களே வந்து வந்து என்னை பாரும் ஐயா. முந்தி முந்தி விநாயகரே முப்பத்தி முக்கோடி தேவர்களே.
ஆட்டுக்கு கொலை வெட்ட காட்டுக்கு நான் போனேன், குரங்கு கரு புருங்குது கணேசா குரங்கு கரு புருங்கு.
அடுக்கு கொல்லப்பட்ட காட்டுக்கு நான் போனேன், அடுக்கு கொல்லப்பட்ட காட்டுக்கு நான் போனேன். குரங்கு கரும்பு உருங்குது, எங்கால குரங்கு கரும்பு உருங்குது,
ஆட்டுக்கு ஆட்டுக்கு கொலை வெட்ட காட்டு.
குரங்கு கரும்பு உருங்க.
பொம்பளை பிள்ளை ஆடும்போது கை தட்டினீங்க மூக்கை நோண்டி பிடிவேன்.
போறாமே பத்தியா?
இல்லை நான் ஆடும்போது பேசாமல் உட்காந்துருந்தாங்க.
ஏன்
அந்த பிள்ளை பல்ட்டி அடிச்சு
நீ அவங்கள கையை தொட்ட சொல்லு, ஆம்பளையா கையை தொட்ட சொல்லு.
காலையில்.
அப்ப நீ இங்க பாருங்க, உங்க எனக்கு தாய்மார்கள் சப்போர்ட் பண்ண இருக்காங்கல்ல, உங்களுக்கு உங்க தந்தைமார்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஏன் எங்கள் அண்ணன் தம்பி அப்பா எல்லாம் உட்காந்துருக்காங்களே,
அப்புறம் சுசான் பொத்திட்டு உட்காந்துருக்காங்களே, கைத்தட்ட சொல்லு.
குளிருக்கு பொத்திட்டு உட்காந்துருக்காங்க.
எங்க மாமா உங்க ஆண்வருக்கு சப்போர்ட் பண்ண சொன்ன.
நம்ம சொல்றதுக்கு முன்னால் அவங்களே ஆரம்பிச்சுட்டாங்களே. எங்க அப்பா எல்லாரும் கை தட்டுங்கப்பா. அச்சா எங்க ஏய் தரணி பாரு, சத்தம் எப்படி காதை கிழிக்குது பாரு. அப்போதே நான் எந்திரிச்சு வீட்டுக்கு போக சொல்லிட்டேன். ஆமா பிடிங்க. குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்கு.
குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
என்னம்மா
எனக்கு இதெல்லாம் தெரியாது.
என்னடா சொல்லி கொடுத்த?
நான் படுத்துக்கிறேன், நீங்க தூக்கிக்கிறீங்களா?
தரணி, நம்ம குடும்ப மானமே இதுலதாம்மா இருக்கு.
ஆ அண்ணே. ஆனா எதுக்கு எடுத்தாலும் இப்படி மாட்டி விட்டு மாட்டி விட்டு வேடிக்கை பாக்குறேடா லூசு பையலே.
நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஆ அண்ணே, நீ எனக்கு பண்ணி நீ பண்ணி.
உனக்கு தாய்மார்கள் சப்போர்ட் இருக்காங்க.
ஆமா,
நீ கண்டிப்பா பண்ணுவ, எனக்கு தெரியும்.
என்னத்த பண்ணுவேன்னு மாட்டி விட்டு வேடிக்கை.
ஆமா, மாமா என்ன பண்ண மாமா என்ன பண்ணாரு?
அவர் காலை தூக்குன ஊண்டி.
ரெண்டு கையையும் கீழே ஊண்டி காலை தூக்குனாரு.
ஆமா
நீ கையை மட்டும் கீழே ஊண்டு, நான் வந்து காலை தூக்கிடுறேன்.
சரி போட எடுவிட்ட வேலை நாசமத்து போறவனே.
பாத்தியா, அவன் உன்னை குழிக்குள்ளதெல்லாம் வாக்குறியா?
அத்தா இதே மாதிரி நானும் தூக்க செய்யணுமா? வேணாம்லத்தா. அங்க பாரு வேணான்ட்டாங்க, வேணான்ட்டாங்க. அதெல்லாம் பண்ண வேணாமா?
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி காலையில் சம்பளமும் கொடுக்கணும் இல்லையா?
வழுத்தி அடிக்கிறான்.
எலிக்குஞ்சு
பரவாயில்லடா அழகரே, வீண் போல.
அம்மா பரவாயில்ல மாமா, தூக்கிடுச்சுல என் தங்கச்சி.
காலையில் குழம்பு வைக்கும் போது உப்பே இருக்காது. போங்க ஆத்தியார, பிடிக்க ஆத்தியார. சீம சமத்து ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி. ஆசைப்பட்டத நான் விட மாட்டேன்.
ஆஹா, ஏ என்னம்மா அவங்களே தட்டாங்க?
என்னத்தா ஆச்சு அண்ணே?
ஓட்டு பூரா ஓட்டு பூரா மாத்தி குத்திக்கிட்டு இருக்காங்க பாத்து.
இப்ப அவங்களும் சேர்த்து கை தட்டுற பாரு, எனக்கு பயமா இருக்கேப்பா.
என்னைக்குடா நம்ம ஆளுங்க ஓட்ட ஒழுங்கா ஓட்டிருக்காங்க.
நீ விட மாட்டா தெரியும்.
சரியா குத்தி இருந்தா தான் நல்லா இருந்திருக்கும்.
அத சொல்லு அண்ணே. இதே மாதிரி நானும் தூக்கணுமா?
எங்கேயோ போதுடா டேய், வேணாம்டா. சீமச்சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி, ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன், உன் அனுமதி இல்லாம தொட மாட்டேன்.
ஓகேடா, நன்றி. உங்கள் சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம்.
ஆஹா, என் தங்கச்சி ஜெயிச்சிருச்சு மாமா.
ஏய் தங்கச்சி
எப்போ அவன் துருத்திய மூடு, அந்த பிள்ளைய மறந்த குடிக்க வச்சு விட போல இருக்கு. அன்பு தாய்மார்களுக்கும் அன்பு ரசிக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நடிகை வணக்கம். அன்பளிப்பு கொடுக்கறத விட நீங்கள் கைதட்டுற ஒவ்வொரு கைதட்டும் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு சமம். அந்த அளவுக்கு கைதட்டி நல்லா ரசிக்கிறீங்க. விடிகிற வரைக்கும் என்னை பற்றி தாத்தா அவ்வளோதான், அஞ்சு மணி வரைக்கும். அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு கிளம்பிடலாம், நாங்களும் வீட்டுக்கு போயிடுவோம். பாப்பா அண்ணனா
அண்ணே
சவுக்காரவாடி தான்
ஓ மூஞ்சியில் வெண்ணெய் அடிக்க.
நீங்க பாப்பான்னு கூப்பிட்டா அண்ணே தானே கூப்பிடணும்.
நான் எவ்வளோ பக்குவமாக பாப்பாங்கிறேன், அண்ணங்கிறியாடே.
அப்புறம் எப்படி நான் கூப்பிடணும்? நான் ஒரு பாப்பான்னு கூப்பிட்டா
ஆ
மாமா இல்ல, அவர் ஒரு முறைக்கு உனக்கு சித்தப்பா வேணும்.
சித்தப்பா தான். அப்புறம் சித்தப்பா நீங்க தான்.
கட்டுமுட்டா வச்சிருக்கேன். யாரு யார் பேச்ச வேணாலும் கேளு, அவன் பேச்சை கேட்காத.
ஆ ஏன்னா உண்மைக்குனே எங்க அண்ணன் இல்லையா?
அவன் குருணை மருந்து கொடுத்து கொண்டு விடுவான். அவனை பற்றி உனக்கு தெரியாது.
அப்புறம் கேட்க மாட்டேங்க.
தரு
டெல்மி
ஆமாம், பெரிய துறைக்கு பிறந்தவ.
என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
மாமா, எங்க தங்கச்சிய என்ன சொல்லி கூப்பிட்டீங்க?
என்னப்பா? தரணியை சுருக்கி தரு.
தருவா. அது பேர் முழு பேரு தரணி ஸ்ரீ
தரணி ஸ்ரீ. ஸ்ரீ
அண்ணன்
எடுத்துருங்க.
தரணி
தரணி ஒரு நாள் கூட தர மாட்டேது.
டேய் லூசு பயலே,
கேட்குறானம்மா.
இவன் எனக்கு அண்ணனா?
ரெண்டு விளக்குமாறு ரெண்டு செருப்பையும் கொடு.
சாத்தணுன்றேன்.
நான் உங்களை லவ் பண்ணலாம்னு இருக்கேன்.
லவ்னா எப்படி இருக்கும்?
இதுக்கு நான் செஞ்சா காட்ட முடியும்? லவ் எப்படி இருக்கும்? லவ்ங்கிறது மனசு மனசு பகிர்ந்துக்கிறது.
ஆமா மாமா,
அப்படியா?
ஆ
ஏன்னா
அப்ப நானும் வரவா லவ் பண்ண?
தேவைப்படும், விளக்கு பிடிக்க தேவைப்படும். டேய், இன்னைக்கு பொம்பளை எனக்கு ரொம்ப பேர் உட்காந்துருக்கான்னு வாயை கட்டுமானத்தோடு வச்சிருக்கேன்.
நானும் பொத்திட்டு இருக்கேன் சுசானி.
வேணாம், திறக்க விட்டுறாத. அம்மா, மொத காதலிக்கும் பொழுது மொத என் மனசை பூரா நீங்கள் புரிஞ்சுக்கிறணும்.
அது எப்படிங்க?
நான் யார், என் மனசு எப்படி, எனக்கு என்ன பிடிக்கும், ஏது பிடிக்காது அப்படின்னு சொல்லி என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்.
ஆ சரி.
அதே மாதிரி உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ
அப்படி ரெண்டு பேர்த்தையும் இணைஞ்சு புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஆ அப்படியா?
நான் உங்களை சரியாக புரிஞ்சுக்காம நீங்கள் என்னை புரிஞ்சுக்காம அப்படி இருந்தால் நல்லா இருக்காது.
சரிங்க.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் அப்படி ஓடிடும்.
ஆ சரிங்க.
அப்படி இருக்கக்கூடாது. சாகிற வரைக்கும் இந்த காதல் நிலைச்சு நிற்கணும். அதான் நம்ம காதல்.
ஆ பிடிச்சிருக்குங்க சத்தியமா.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சத்தியமா?
ஏன்னா சூப்பராக பாடுறீங்க, சூப்பராக ஆடுறீங்க, அதுலேயும் நான் கமிட்டட் ஆகிட்டேன் உங்களுக்கு.
இந்த மாதிரி பொம்பளையில நம்பவே கூடாது.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு கடைசியில் அம்போன்னு என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது.
இல்லை இல்லை விட மாட்டேங்க.
அப்போ காதல் பண்ணுவோமா?
பண்ணுவோமா? எடுத்து செப்புங்க.
கண்மணி. ஹலோ ஹலோ தங்கம், அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுடாம்மா. சொன்னு ஏத்துற மாதிரி புள்ள. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் முத்திரம் முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
காயம் எங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
நாளகாயம் என்ன என்னால மாறி போகும் மாயமே மாயமே மாயம் என்ன.
என்ன காதலான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காத செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்றும் போதும் அந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாளாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனும் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபழி லாழியே லாழி லாழியே அபிராமி லாழியே லாழி லாழியே ஓ லா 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 லா.
இருந்தாலும் உங்களை பார்த்ததும் எனக்கு வந்துருச்சுங்க காதல்.
நன்றி நன்றி. என்னடா வந்துருச்சா எங்க சொல்லுங்க.
என்னுடைய காதல் எப்படி தெரியுமா? அந்த சிலு சிலுவனை காத்து மாதிரி. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து.
சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அத படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனி.
சிலு சிலு சிலுவென காத்து
பக்க வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவை நானே ஓயாம உன்னை எண்ணி
துடிச்சாலே ஆமா.
ஓடுகால போகும் காத்தே நாள்தோறும் நானே
உனக்காக தூது விட்டு
தினம் வாங்கி போனே.
நீங்காத ஆசை நோயாச்சு.
நான் காதலிக்கிறேன்.
தீயாச்சு.
நான் பாடிக்கிறேன்.
மறுநாள் வந்து கூட வேணும் பூ மாலை போட வேணும்.
சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.
எங்கேயும் பொழப்ப தேடி போகாத
போகாத மாமா
நான் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா.
என்ன நீ கா வேணாம்.
என்ன நீ காதல் பண்ற அதுதான்
அதுதான்
ஹலோ, நான் காதலிக்கிறேங்க.
வேலை, பண்ணாட்டி போயா என்று விட மாட்டாள.
பண்ணா நாம் பூசும் மஞ்சள் நீதானே,
நீ பூசும் சோப்பும் நான் தானே.
பொதுவா அன்ப காட்டு மாமா பேசாமவா.
பேசாம வாட்டலாமா? சிலு சிலு சிலுவென காத்து
சிலு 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 வின காத்து
பக்க வர வர உருகுது நாத்து,
புது புது கவிதைகள் போட்டு
அத படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நீசும் ஒரு பா
ஒரு
ம்.
அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனி.
பாசம்.
சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர
சிலு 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 வின காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு.
புது புது அத படிக்குது பருவத்து பா.